என் அன்பு தங்கமே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒருவரை நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்பப் போகின்றேன். என் குழந்தையே, அது யார் என்று தெரிந்தால் உன் தாயானவள் எனக்கு முன்பாகவே நீ விரட்டத் தொடங்கி விடுவாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் ஒருவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களுக்கெல்லாம் செவிசாய்க்காமலும் நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் முன்னேற நினைத்தாலும் அதற்கு உனக்கு ஒரு பொழுதும் இடம் கொடுக்காமலும் நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை நோட்டமிட்டு அதை தடுத்து நிறுத்துவதுமாக ஒருவர் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார். முன்னேற்றம் என்பது எப்பொழுது உனக்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வர தொடங்கி விடுகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை புரிந்து அதனை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவு உனக்கு அதையெல்லாம் கிடைக்க விடாமல் செய்கிறது என்றால் நிச்சயமாக அது யார் என்றும் எதனால் அப்படி செய்கிறார்கள் என்றும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒவ்வொருவரும் அவர்களினுடைய சிந்தனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற நினைப்பதை நாம் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நம்மோடு இருப்பவர்களே நமக்கு இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது நாம் எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் விட்டுவிட முடியாதல்லவா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த உறவுகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைகளாக அந்த நாளை உனக்கு கொண்டு செல்ல இவர்கள்தான் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். பேசுகின்ற பேச்சு எப்பொழுதுமே தோரணையானது. அடுத்தவர்களை பற்றி கவலை இல்லாத ஒரு பேச்சு. உனக்கென்ன, நான் என்ன செய்தால் உனக்கென்ன என்று சொல்வது போல எப்பொழுதுமே இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இது போன்ற பேச்சுக்கள் ஒரு பொழுதும் நமக்கு வாழ்க்கையில் ஒத்து வருவதில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்று ஏற்கனவே என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள முடியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அதற்கிடையில் இவர்கள் வேறு உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் உனக்கு வேதனைகளை கொடுக்கவும் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லா சூழ்நிலைகளையும் உரிந்து நீயும் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிவிட மாட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களினுடைய அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பல நல்ல விஷயங்களை கூட நீ தொலைத்து விட்டாய். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அன்பென்ற பெயரில் உன்னை இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். உனக்கு அன்பினை கொடுப்பதாகச் சொல்லிவிட்டு வாழ்க்கையில் பல கஷ்டங்களை இவர்கள் உனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்ததுதான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம். இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து எப்படியாவது மீண்டு வந்து நீ உனக்கான நன்மைகளை பெற வேண்டும் என்று நீ முயற்சிகளை எடுக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய இந்த நிலையை கண்டதும் தான் உன் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளை, நீ எடுத்திருக்கின்ற முடிவு சரியான முடிவு. இனி உன் வாழ்க்கையில் இவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதனையும் உனக்கு விளக்கிச் சொல்வதற்காகத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என்னை உணர்ந்திட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் நடக்க தொடங்கிவிடும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகத் தொடங்கிவிடும் அல்லவா? அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் இருந்த பல பிரச்சனைகளை நீ உணர்ந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை விட்டு விலக நீ தயாராகிவிட்டாய். இனி என்னதான் நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் சரி, இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக வெளியே வந்துவிட முடியும். அந்த அளவிற்கு உனக்கு திறமைகள் வந்துவிட்டது. என் குழந்தையே, இப்படி உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல், உன்னுடைய எண்ணங்களுக்கு எந்த வகையிலும் மதிப்பு கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் எக்காலத்திலும் உனக்கு எந்த நன்மைகளையும் செய்ய போவது கிடையாது. பேசுகின்ற வார்த்தைகளில் எதிர்மறையான விஷயங்கள் மட்டுமே இருப்பதும், பேசுகின்ற வார்த்தைகளினால் உன்னை இந்த உலகத்தை விட்டே செல்லக்கூடிய மனநிலைக்கு தள்ளிவிடுவதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லாத மனிதர்கள் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, மற்றவர்களுக்காக இவர்களோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் நமக்காக வாழ வேண்டும். நம் உயிரே போனாலும் இவர்களோடு தான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வருகின்ற பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். வேண்டும் என்றே அத்தனையும் உன்னை சுற்றி நடக்கிறது.
உன்னை இதற்குள் தள்ளிவிடவும் இந்த சூழ்நிலைக்குள் உன்னை அப்படியே அமர வைக்கவும் பல கஷ்டங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் இத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நான் முன் வருகிறேன் என்றால் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நிறைவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நான் சொல்லவில்லை என்றால் உனக்கு எப்படி தெரியும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதும், உன் வாழ்க்கையில் இதுபோன்ற மனிதர்கள் உன்னை தொடர்ந்து வருவதை எப்படி உன்னால் உணர்ந்திருக்க முடியும்? அம்மா, நான் இருந்து உனக்கு அடையாளம் காட்டி தருகிறேன் அல்லவா? நான் சொல்கின்ற இந்த குணங்களோடு இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எங்கு இருந்தாலும் சரி, இவர்களை விட்டு நீ ஒதுங்கி விடுவதுதான் உனக்கு நல்லது. இவர்களை விட்டு ஒதுங்கி உன்னுடைய வாழ்க்கையை நீ மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். நல்ல குணங்களை கொண்ட மனிதர்களை உன்னை சுற்றி வைத்து நல்ல எண்ணங்களோடு எப்பொழுதும் இருக்கின்றவர்களை உன்னை தேடி வர வைக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கில்லை. விட்டு கொடுக்கலாம், அது யாருக்கு தெரியுமா? நல்ல அன்புள்ளம் கொண்டவர்களுக்கும் உன் மீது அக்கறை கொண்டவர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாதவர்களுக்கும் நீ இது போன்ற விஷயங்களை விட்டு கொடுத்து வாழலாம். இல்லாத பட்சத்தில் என் குழந்தை, இதையெல்லாம் செய்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதைத்தான் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். இது போன்ற மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? தனிமை. தனிமை என்ற ஒன்று இவர்களுக்கு கிடைத்தால்தான் இத்தனை காலமும் நமக்கு கிடைத்த அன்பு தொலைத்ததை அருமை அவர்களுக்கு புரிய வரும். அதனால் நான் சொல்கின்ற உறவு உன் வாழ்க்கை துணையாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமான ஒரு நல்ல நட்பாக இருக்கலாம். உன் மீது அன்பு கொண்ட உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளாக இருக்கலாம். உன்னை பெற்றவர்களாக இருக்கலாம். உண்மையான அன்பை காண்பிப்பது போல காண்பித்து விட்டு உன்னிடத்தில் பொய்யாக நாடகம் ஆடுகின்றவர்கள் இவர்களுள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறுவதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் உன்னை சுற்றி இது போன்ற விஷயங்களை நடத்துகிறார்கள் என்பதனையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். அத்தனை மாற்றங்களையும் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எதை நோக்கி பயணப்படுகிறது என்பதனையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. விட்டு செல்கின்றவர்களை தானாக வழி அனுப்பி வைத்துவிட பழகிக்கொள். யாரையும் இழுத்து பிடித்து நிற்க வைத்து இந்த வாழ்க்கையில் எதையும் நீ சாதிக்க முயற்சி செய்தாயானால் நாளை நீதான் தோற்று போவாய். அன்றே விலகி இருக்கலாமே என்று நீ அப்பொழுது நினைக்கும் பொழுது அது உன்னால் முடியாத காரியம், உன் கைமீறி சென்றதாக இருந்துவிடும். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்களை சரியானது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள். எதிர்வருகின்ற நேரங்கள் என்றும் என்றென்றும் உனக்கானதாகவே மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.